எனக்கு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியல, அதுக்கு அர்த்தம் சொல்றீங்களா?
இங்கிலீஷ்ல தெரியல. எது வேணும் எது வேணா கேளுங்க, நான் சொல்றேன்.
ஆமா, எனக்கு தமிழ்ல சொல்லுங்க அர்த்தம் சொல்றீங்களா? I don't நோன்னா என்ன நடுவர்களே?
என்ன இது? I don't know, எனக்கு தெரியாது.
இது கூட தெரியாம ரெண்டு டிகிரி எதுக்கு நடுவர்களே படிச்சீங்க?
ஆஹா, கிளம்பிட்டாயா கிளம்பிட்டாயா.
நான் சரியா தானே சொன்னேன்?
சார், I don't நோன்னா என்ன?
எனக்கு தெரியாது.
இதுவே தெரியாம இருபத்தி ஏழு வருஷமா நடுவரா என்ன பண்ணீங்க? தான் உங்களுக்கு தெரியல. நான் இன்னும் சிம்பிளா கேக்குறேன், ஐ நோன்னா என்ன சொல்லுங்க.
ஆ ஆ ஆ எனக்கு தெரியும். என்ன சொல்லுங்க?
ஐ நோன்னா என்ன சார்?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும் சொல்லுங்க சார். எல்லாம் வெயிட் பண்றாங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
ஏம்பா ஐ நோன்னு தானே கேட்டேன்.
ஆமா, என்ன தெரியும்?
எனக்கு தெரியும். உன்னை கூட்டதே பெரிய பிரச்சனையா இருக்குது, ஒரே டென்ஷன் ஆகுதுப்பா.
டென்ஷன் ஆகுதா?
ஆ
கோவம் வருதா? மைக் எடுத்து மண்டை உடைங்க போல இருக்கா? கல்யாணமான ஆம்பளைங்க வாழ்க்கை பூரா வீட்டுல அப்படிதான் இருக்கு. நம்ம வீட்டுல நம்ம வீட்டு மகராசி ஏன் பேசுறா, எதுக்கு பேசுறா, என்ன பேசுறா, ஒரு கருமும் புரியதில்லை. எங்க அதை எடுங்க பாப்போம்.
எதை?
அதை எடுங்கண்ணே.
அதான் எதை?
அண்ணா ரெண்டு டிகிரி வாங்கிட்டீங்க, அதை எடுக்க தெரியாதா?
எதைப்பா?
அதை எடுங்கண்ணே. அண்ணே அதை எடுங்கண்ணே.
அதான் எதை?
அதை கூட எடுக்க தெரியாதா உங்களுக்கு? சரி வேணாம், அந்த பாட்டு பாடுங்க.
எந்த பாட்டு?
அந்த படத்துல இருந்து அந்த பாட்டு பாடுங்க.
எந்த படத்துல எந்த பாட்டு?
அந்த படத்துல இருந்து அந்த பாட்டுன்னு. ஏக்கா ரொம்ப சிரிக்காதீங்கக்கா, வீட்டுல இப்படிதான் பேசுறீங்க. இங்க இருக்கிற அத்தனை தாய்மார்கள்ட்டையும் கையெடுத்து இல்ல உங்க கால்ல விழுந்து ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன். உங்களுக்கும் உங்க வீட்டுக்காருக்கும் சண்டை வந்தா அவரை திட்டுங்க, அடிங்க, கோச்சுன்னு உங்க அம்மா வீட்டுக்கு போங்க, சோத்துல விஷம் வச்சு கூட கொல்லுங்க, நான் வேணான்னு சொல்ல. தயவு செஞ்சு தயவு செஞ்சு மூஞ்ச தூக்கி பரண மேல வச்சுன்னு உக்காராதீங்க. நீ எதுக்கு கோச்சிக்கிறன்னு உனக்கும் தெரிய மாட்டேங்குது, அவனுக்கும் தெரிய மாட்டேங்குது. அவன் டென்ஷனா இதை கண்டுபிடிச்சிட்டாலோ, அதை கண்டுபிடிச்சிட்டாலோ, இதை பார்த்துட்டாலோ, இது பார்த்துட்டாலோ பதறும் சார்.
அந்த போனை பார்த்துட்டாலோ, அந்த நம்பரை பார்த்துட்டாலோ,
அதுவும் தட்டுல சோத்தை போட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாருங்க, சாப்பிட்டு முடிங்க ஒண்ணு பேசணும், இறங்குமா சார் அந்த சோறு.
செத்தான்.
என்ன கேட்க போறா, ஏதை கேட்க போறா, தட்டை குழைச்சிக்கினே இருப்பான். இந்த உலகத்துல இது வரைக்கும் பிறந்த பெண்களா இருக்கட்டும், இதுக்கப்புறம் பிறக்க போற பெண்களா இருக்கட்டும், கணவனை பார்த்து இந்த வார்த்தை கேட்காம ஒரு பெண் இருந்ததே இல்லை.
ம் என்னது?
என்ன வார்த்தை தெரியுமா? எல்லா உலகத்துல இருக்க அத்தனை மனைவியும் தான் கணவனை பார்த்து அந்த வார்த்தை கேட்பாங்க. பிடிச்சிருக்கா கேட்டு கிழிச்சிங்க. இந்த வார்த்தை சொல்லாத மனைவியே கிடையாது சார்.
என்ன வார்த்தை?
நானா இருக்கிறதுனால உன் கூட குடும்பம் நடத்துறேன், இதே வேற ஒருத்தியா இருக்கணும். அந்த வேற ஒருத்தி யாரும் நம்ம தேடினா நம்ம மேல கேஸ் போட்டுறாங்க.